ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahiயின் பார்வையானது உன்னை சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டிருக்கின்றது. ஏன் தெரியுமா? நான் காப்பாற்ற நினைப்பது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்துதான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, என்னுடைய குடும்பத்திற்கு ஆபத்து என்று நீ சொல்கின்றாயா? அப்படியானால் யாரால் ஆபத்து என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் உனக்கு அங்கே ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. குடும்பம் என்றால் உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, உன்னுடைய உறவானவர்கள் உனக்கு அருகிலேயே இருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி உன்னுடைய குடும்பத்தை பற்றியும் வெளியில் சொல்லி அங்கே உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். யாரேனும் உன்னை பற்றி பெருமையாக பேசிவிட்டால் அதை பொறுத்து கொள்ளாமல் உன்னை பற்றி அத்தனை விதமான பதில்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது என்று நினைப்பது எல்லாம் உண்மைதான். நம்மை பற்றி யார் இப்படி தவறாக சொல்லி இருக்கிறார்கள்? நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று தானே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் எங்கோ தவறு நடக்கின்றது, ஆனால் எங்குதான் புரியவில்லை என்று நீண்ட நாட்களாக நீ எண்ணிக்கொண்டிருந்தாய் அல்லவா? நீ எப்பொழுதுமே நல்லதை மட்டும்தான் மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட தவறாக மற்றவர்களிடம் சித்தரித்து காண்பித்து உன் வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடைபெற்ற பல விஷயங்களை எல்லாம் அவப்பெயரை எல்லாம் உண்டாக்கிவிட்டு இப்பொழுது உன் அருகிலேயே நின்று கொண்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னோடு நட்பு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் நீ கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இவர்கள் உன்னோடு பழகுகின்ற விதம், உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது, என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை எல்லாம் கடந்து தாண்டி வந்திருக்கிறாய் என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இது போன்ற நேரத்திற்கு தகுந்தது போல நடித்து தெரிந்த மனிதர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நினைக்கும் பொழுது நிச்சயமாக நீ சாதாரண மனிதர் அல்ல என்பதனை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் உடன் வைத்துக்கொண்டு நீ இந்த அளவிற்கு முன்னேறி வந்திருக்கிறாய் என்றால் உன்னுடைய பாதையானது கரடு முரடாகத்தான் இருந்திருக்கிறது. உன்னுடைய நிலைமையில் வேறு யாராக இருந்தாலும் எப்பொழுதோ வாழ்க்கையில் மீண்டும் இயலாதபடி பள்ளத்தில் தள்ளி இருப்பார்கள்.
இனிமேலும் இவர்களுடைய ஆட்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கப் போவது கிடையாது. எத்தனை நாள்தான் இவர்கள் இப்படி இருக்க முடியும்? இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் இருக்கப் போகிறார்கள். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விட்டு விலகிச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனை மிகவும் அனுபவிக்கப் போகிறார்கள். நான் இவர்களுக்கு சரியான வாதத்தை அவர்களது வாழ்க்கையில் நான் கற்பிக்கப் போகிறேன். அதற்கு பிறகு நான் இவர்களுக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்து விட்டோம் என்று எண்ணி உன்னிடத்திலேயே கண்ணீர் சிந்த போகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய உதவி மிக விரைவாகவே தேவைப்பட போகிறது. உன்னுடைய உதவி இல்லாமல் அவர்கள் நிச்சயமாக அன்று தவித்து நிற்கத்தான் போகிறார்கள். அன்று கூட என் குழந்தையே, நீ அவர்கள் மீது இரக்கப்பட்டு இவர்களுக்கு உதவிகளை எல்லாம் செய்யத்தான் போகிறாய். அது உன்னுடைய குணமாக இருப்பதால் இந்த varahi உன்னை ஒருபோதும் தடுத்து விட மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய அன்பானது பரிசுத்தமானதல்லவா? வைத்தவர்களுக்கு நாம் கெடுதலை செய்துவிட்டோமே என்று எண்ணி மனவேதனை அடையப் போகின்றாய். இந்த நேரத்திலே அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளில் இருந்து நீ பல உண்மைகளை தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இதற்கு முன்பு உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற ஒவ்வொன்றும் எப்படி வெளியில் செல்கின்றது, அதனை நாம் மனதிற்குள் தானே வைத்திருந்தோம். இதையெல்லாம் வெளியில் எப்படி தெரிந்தது என்று நீ நினைத்தால் அல்லவா? அந்த ரகசியத்தை நீ யாரிடத்தில் சொன்னாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன்னுடைய மனதில் ரகசியம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. யாரேனும் உன்னிடத்தில் நல்லபடியாக இரண்டு வார்த்தைகளை பேசிவிட்டால் உடனடியாக அவர்களிடத்தில் எல்லாவற்றையுமே நீ கொட்டி தீர்த்து விடுகின்றாய். மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி அவர்களிடத்திலேயே ஆறுதலையும் தேடுகின்றாய். ஆனால் அவர்கள் உன்னிடத்தில் என்ன செய்தார்கள் தெரியுமா? நீ சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் அடுத்தவர்களிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்கிறார்கள். அன்று அவர்கள் அப்படி செய்தார்கள், இவர்கள் இப்படி செய்தார்கள், அவர்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு பிரச்சனை இருந்தது தெரியுமா? அவர்களிடத்திலேயே இந்த குறை இருக்கிறது தெரியுமா? இவர்களுக்கு எல்லாம் எங்கே நல்ல காரியம் நடக்கப் போகிறது? இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஒருபொழுதும் முன்னேறிவிட மாட்டார்கள். இந்த காரியம் உனக்கு நடக்காது, இதை யாராவது முயற்சி செய்வார்களா என்றெல்லாம் வெளியில் வேலியாக பேசும் பொழுது உன்னுடைய நல்ல முயற்சிகளும் உனக்கு தோல்வியில் முடிந்து விடுகின்றதல்லவா? அதனால்தான் உன் varahi என்றுமே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்லிவிடுகின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணை பற்றிய ரகசியத்தை, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பற்றிய விஷயங்களை எல்லாம் நீ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே.
அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக சென்று முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். உன் varahi எதற்காக உன்னிடத்தில் சொல்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது, அதை நீ எப்படி பெற்றுக்கொள்கிறாய் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை என்பது உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை உணர வேண்டும். அப்படிப்பட்ட பொக்கிஷத்தையும் உன்னுடைய குடும்ப உறவுகளையும் மற்றவர்களிடத்தில் நீ விட்டுவிடக்கூடாது. மற்றவர்கள் யாரேனும் தவறாக பேசினாலும் அதை கண்டிக்க வேண்டுமே தவிர யாரிடத்திலும் அவர்கள் சொல்கின்ற கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீ நினைக்கலாம், நாம் சொல்கின்ற விஷயம் எப்படி அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது, நம் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லி சில விஷயங்களை சொல்லிவிடுகின்றாய். ஆனால் நீ பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நபரானது நீ சொல்கின்ற விஷயங்களோடு அவர்களுடைய கருத்துக்களையும் திணித்து உன்னை சந்தர்ப்பம் வரும்பொழுது மாட்டிவிட நினைப்பார்கள் அல்லவா? அந்த இடத்திலேயே உன்னால் எதையும் சொல்லி உன்னுடைய குடும்ப உறவுகளுக்கு புரிய வைக்க முடியாது. இப்படி எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொல்லிவிட்டால் குடும்ப உறவுகளுக்கே ஒற்றுமை என்பது எப்படி வரும் என்பதனை நீ நினைத்துப்பார். அது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நிம்மதியை ஒரு பொழுதும் கொடுத்து விடாது. ஒருவருக்கொருவர் மன கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்து ஒருவரை ஒருவர் தாக்கி பேசும் அளவிற்கு கொண்டு சென்றுவிடும். அதனால் யாரிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை பேசும்போது நீ உன்னுடைய குடும்ப உறவுகளையும் குடும்பத்தையும் பாதிக்காதபடி நீ உன்னுடைய வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, யாரை பற்றியும் நீ குறைவாக பேசிவிடக்கூடாது. இதற்கு முன்பு நீ இது போன்ற ஒரு செயலை செய்திருக்கிறாய். யாரிடத்தில் நீ எதை மனக்குறைவாக சொன்னாயோ அவர்களே இந்த விஷயத்தை உன் குடும்ப உறவுகளிடத்தில் சொல்லிவிட்டார்கள். அதனால்தான் உன் மீது கோபப்பட்டு அந்த கோபத்தை வெளிக்காட்ட தெரியாமல் உடத்தில் அதிகமாக எரிந்து விழுவதும், தேவையில்லாத பேச்சுகளை பேசுவதும், சண்டைகள் குடும்பத்தில் இருப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்னத்தான் இருந்தாலும் நம்முடைய குடும்ப கௌரவத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? தவறுகள் யாரேனும் செய்திருந்தாலும் கூட அதை எப்படி சொல்லி திருத்த வேண்டுமோ அப்படித்தான் சொல்ல வேண்டுமே தவிர அதை நம் குடும்பம் சாராத மற்றவரிடத்தில் அதை நாம் சொல்லிவிடக் கூடாதல்லவா? உன்னுடைய குடும்ப உறவுகளானது யாருக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதில் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவர்கள் உனக்கு முக்கியத்துவம் வேண்டும் என்றால் நீ அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை பற்றி தவறான எண்ணம் ஒரு இடத்தில் தோன்றிவிட்டால் அதன் பிறகு உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்பதனை நீ சிந்தித்துப்பார். உன்னுடைய அந்த தவறை இந்த varahi நான் உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய தவறை நீ மனதார ஒப்புக்கொண்டு உன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும்.
உன் அம்மா எதற்காக உன்னிடத்திலேயே இதை கூறுகிறேன் என்றால், குடும்ப உறவுகளுக்குள் எப்பொழுதுமே விட்டு கொடுத்து தான் போக வேண்டும். தவறு என்றால் மன்னிப்பு கேட்பதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. அதுபோல நீ தவறு செய்திருக்கும் பட்சத்தில் மன்னிப்பு கேட்கலாம். அதுபோல உன்னிடத்தில் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் மன்னிப்பு கேட்டாலும் அதை மன்னிக்க வேண்டியது உன்னுடைய கடமை. ஆகையால் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டு வா. உனக்கானவற்றை உன்னை தேடி நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாக நீ காத்து கொண்டிரு. ஐயோ, எனக்கு இது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே, ஏன் இப்படி செய்கிறீர்கள் varahi தாயே, என்னை மட்டும் ஏன் இப்படி கஷ்டத்தில் ஆழ்த்துகிறீர்கள், உங்களுக்கு கண் இல்லையா என்று என்னிடம் நீ மன்றாடுகின்றாய். எல்லாவற்றிற்கும் சீக்கிரமாக உனக்கு பதில் கூறுகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எதையும் நான் உனக்கு தாமதித்து தரமாட்டேன். சீக்கிரமாகவே தருகின்றேன். பொறுமையாக இரு, நல்லபடியாக நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.